Colombo Puthukkadai நீதிமன்ற வளாகத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கனிமுல சஞ்சீவனுடைய கொலை வழக்கில் இரண்டாவது பிரதான சந்தேக நபராக கருதப்படுவதுதான் இதை இசாரா செவ்வந்தி. எனினும் அந்த கொலை இடம்பெற்று பல நாட்கள் ஆகின்ற பொழுதும் அவர் தொடர்பான எந்த ஒரு தகவலினையும் போலீசாரால் அடையாளம் காண முடியாத நிலையில் இசாரா செவ்வந்தியை இனம் காண்பதற்கு போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை நாடியிருந்தார்கள். அவ்வாறு இசாரா செவ்வந்தியினுடைய தகவல்களை வழங்குகின்றவர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் பணப்பரிசினை வழங்குவதாகவும் போலீசார் அறிவித்திருந்தனர். ஆனாலும் அவர் தொடர்பான தகவல்களை கண்டறிவதில் போலீசாருக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதால் அந்த இசாரா செவ்வந்தி தொடர்பான தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1.2 மில்லியன் ரூபாய் வழங்குவதாக பணப்பரிசினை அதிகரித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்படவில்லை. அவர் இவ்வளவு நாளும் எங்கிருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கின்றார், எந்த விதமான தகவலும் கிடைக்கவில்லை. இதனால் தான் போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை கோரியிருக்கின்றார்கள். அவ்வாறு இசாரா செவ்வந்தி தொடர்பான தகவல்களை வழங்குமாறு 2 தொலைபேசி எண்களையும் போலீசார் பொதுமக்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கொலையானது நீதிமன்ற வளாகத்தினுள் இடம்பெற்றதால் ஒரு நீதிக்கு ஒரு அச்சுறுத்தலான விடயமாகத்தான் அமைந்திருந்தது. ஏனென்று சொன்னால் கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தினுள், அதாவது 5ஆம் இலக்க நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் கூண்டில் வைத்துதான் இந்த கனிமுல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை இடம்பெற்ற அன்று 2 சந்தேக நபர்கள், அதாவது சட்டத்தரணி போன்று வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்தினுள் சென்று அங்கிருந்து சட்ட புத்தகத்தினுள் துப்பாக்கியை மறைத்து வைத்துதான் அங்கு கொண்டு சென்று அந்த நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது அவரை சுட்டு படுகொலை செய்திருந்தார்கள். அந்த கொலை இடம்பெற்று 8 மணி நேரத்தில் ஒரு சந்தேக நபர் புத்தளம் பாலவி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனாலும் அந்த கொலையினுடைய மூளையாக செயற்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற இசாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டும் போலீசாருக்கு இவ்வளவு நாளும் தன்னுடைய தகவல்களை மறைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றார். ஆனால் அவர் எங்கிருக்கின்றார் அல்லது வெளிநாடு சென்று விட்டாரா என்று கூட தகவல் தெரியவில்லை. ஆனாலும் இந்த கொலை இடம்பெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் அந்த 2 சந்தேக நபர்களும் ஒரு கடையினுள் சென்று பொருட்கள் வாங்குவது போன்ற காணொலிகளும் வெளியாகியிருந்தன. ஆனாலும் அந்த காணொலிகள் எவ்வாறுதான் வெளியாகி இருந்தாலும் ஆனாலும் இதுவரை செவ்வந்தி கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இதன் காரணமாக பொதுமக்கள் போலீசார் என்பவருக்கு இடையில பல்வேறு சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் அந்த பெண் கைது செய்யப்படவில்லை என்றால் இதற்கு போலீசார் உடந்தையாக இருக்கின்றார்களா அல்லது போலீசாரினுடைய ஆதரவோடுதான் இந்த கொலை இடம்பெற்றதா போன்ற பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. அதாவது இந்த கொலை இடம்பெற்ற அன்று நீதிமன்ற வளாகத்தினுள் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட சில போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய தொலைபேசிகளும் விசாரணைக்காக உட்படுத்துவதற்காக கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இது போன்ற பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் நாட்டில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.